ஆ.
சண்டைலாம் வர்றது கிடையாது.
வாயில் தான்.
ம். தொழில் சுத்தமாக அமைய மாட்டேங்குதா?
ஆமாம்.
மனோகரன் பூங்காவனத்தம்மா. குலதெய்வத்துக்கு எதனா நேர்த்தி கடன் வச்சு செய்யாமல் இருக்கிறீங்களா?
ஆமாம் மேடம்.
ம்.
தாலி போடுறோம். நான் கோயில் கட்டியிருந்தேன் நான் போகும்போது.
ம். எங்கே புட்லூரா?
அங்கே இங்கே போனோம் மேடம். நான் மேல்மரு போலூர் சைடு போனோம் உள்ளே.
ஆ ஆ.
நாச்சியாபுரம்னு ஒரு ஊர்.
நேர்த்தி கடன் வச்சு செய்யாமல் இருக்கிறீங்களா?
ஆ, தாலி போடுறோம்.
முதல்ல அதை செய்யுங்க.
சரி.
அதை செஞ்சால் தான் உங்களுக்கு வாழ்க்கையில் திருப்பு முனை அமையும். வேறு ஒரு பிரச்சனையும் கிடையாது.
சரி. சரி.
யாரும் எதுவும் செஞ்சு வைக்கல, எந்த ஒரு கஷ்டமும் கிடையாது.
சரி.
நேரம் எல்லாம் நல்லா தான் இருக்குது.
சரி.
குலதெய்வம் குறைபாடு வச்சதுனால குலதெய்வம் கொஞ்சம் கோபத்தில் இருக்குது, அவ்வளோதான்.
சரி.
முதல்ல அந்த நேர்த்தி கடன் செஞ்சுட்டு வாங்க, நல்ல வழி தானாக வந்துடும்.
சரி. சரி.
விளக்கம் புரியுதா?
ஆ, புரியுது.
ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் போய் உங்கள் வீட்டாண்ட இருக்கிற கிராம தேவதை யாரோ அந்த சாமிக்கு ஒரு எலுமிச்சை பழம் கையில் வாங்கிட்டு போய் உங்கள் தலையை சுற்றி சூடத்தில் குத்திட்டு அப்புறமா உங்கள் தொழிலுக்கு போங்க.
ம். சரி.
தொழில் நல்லபடியாக நடக்கும்.
செவ்வாய்க்கிழம செவ்வாய்.
செவ்வாய்க்கிழமை தொழில் நல்லபடியாக நடக்கும்.
சரி. சரி.
அங்கேயே நின்று சாமி கும்பிட்டுக்கோங்க. வேற.